அம்மா இன்னைக்கு சாயங்காலம் கொஞ்சம் பாயசம் போட்டு தெரியாமா?
எட்டி வீட்டில் வேலை நிறைய கிடக்கட்டி, துணிக்கெல்லாம் சோப்பட வேண்டியது கிடக்கு. வேலை இல்லைன்னா சாயந்தரம் பார்ப்போம்.
நம்ம போடுமா, இன்னைக்கு தானம்மா வீட்டில் இருக்குது, மற்ற நாள்லாம் காலேஜ் போயிடல, என்னைக்கு நாளும் தானம்மா கேட்கேன், போட்டுதாம்மா.
சரி டீ போட்டு தரேன்.
ஏக்கா சாயங்காலம் பாயசமா? சரி அப்போ அது வரைக்கும் இங்கே இருந்து குடிச்சிட்டு போறேங்க்கா.
இரும்டி நெட்டவல்லி, யார் வேணா சொன்னா இரு.
சரிம்மா, அப்போ பாயசம் போட்டு என்ன கூப்பிடுன்னா எனக்கு உறக்கமாக வருது, நான் போய் கொஞ்ச நேரம் படுத்து உறங்குதேன். எத்த ப்ளவுஸ் தைக்க போகும்போது கூப்பிடுங்க. ஆ சரி சத்தியா, போய் உறங்கு. ஆ
காலையிலேருந்து வேலை பார்த்து ஏதோ ஓய்வெடுக்க போகிற மாதிரிலாம் போறா, ஒரு வேலை பார்க்க மாட்டேங்க நெட்டவல்லி.
ஏக்கா சின்ன பிள்ளை தானக்கா?
இன்னும் டீ சின்ன பிள்ளை காலேஜ் படிக்கா, இன்னும் நாலு வருஷம் போனால் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். என்ன சின்ன பிள்ளை?
ஏக்கா கல்யாணம் பண்ணி இவ்வளோ பெரிய பொம்பளை நானே வீட்டில் வேலை பார்க்க மாட்டேங்க, எனக்கே வீட்டு வேலை பார்க்க தெரிய மாட்டேங்கி. அந்த பிள்ளை என்ன செய்யும்? பொறுமையாக பாப்பாக்கா.
எம்மா ஒன்ன மாதிரியே இருக்க முடியுமா?
ஏங்க்கா?
இல்லை நெட்டவல்லி, பாபு இப்போ ஒன்றும் ஒன்றும் சொல்கிறதில்ல. அவ நீ வேலை பார்க்கலனாலும் பாபு எல்லா வேலையும் வீட்டில் பார்த்துடுது. உங்கள் மாமியாரையும் நீ மிரட்டி வச்சிடுற. இப்போ இருக்கவே எல்லாரும் அப்படி இருப்பாவளா? போகிற இடத்துல கஷ்டப்பட்டுற கூடாதுல நெட்டவல்லி. அவளோட சேர்ந்து என்னையும் தான் திட்டுவாவ. இவ அம்மா என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கான்னு என்னையும் சேர்த்து தானே திட்டுவாவ. எனக்கு தான் கெட்ட பேர் நெட்டவல்லி.
அதுவும் சரிதான்.
எக்கா புஷ்பாக்கா, என்னக்கா செய்திய?
ஒத்தரச குரல்ல கேக்கு மாம்டி.
என்னம் டீ நெட்டவல்லி, காலையில வீட்டுல வேலை கிடையாதா? இங்க வந்து இருக்க?
ஆமா எனக்கு வேலை இல்லை, நான் இங்கே வந்து இருக்கேன். உனக்கு நிறைய வேலை இருக்கு, அதான் வீட்டோடி இருக்கா.
உள்ளி வித்துட்டு போனாவும் நெட்டவல்லி, அதை வாங்கலான்னு வந்தேன். பார்த்தா உள்ளி வித்தையும் பறந்துட்டா மத்திக்கு உள்ளின்னு சவுண்டு மட்டும் தான் கேட்ட மாதிரி இருந்துச்சு. அதான் சரி அந்த ஆளை புஷ்பாக்காவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சுடிதார் கறி உனக்கு என்ன வேலை?
ஏன் டீ நானும் உள்ளி வாங்கத்தான் வந்தேன், உள்ளிக்காரவியே காணோம். அதான் அந்த ஆளை கொஞ்ச நேரம் புஷ்பாக்கா வீட்டுக்கு போவோன்னு இந்த ஒத்த ரசா தான் கூப்பிட்டா. அதான் வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்து பேசி எடுத்துட்டு போவோன்னு வந்தோம். வாங்க டீ இருங்க, இப்பதான் கடுங்காப்பி போட்டு குடிச்சோம். ஐயய்யே கொஞ்சம் முன்னாடி இருந்திருக்க கூடாது. ஏக்கா மிச்சம் இல்லையோ? இல்லம் டீ, அளவா தான் போட்டேன். அப்படியா புஷ்பாக்கா? ஏன் டீ கறி வைக்கிறது கூட கிடையாதா உள்ளி? காலையில சந்தை போட்டிருந்தாங்களாட்டி அதுல வந்து வாங்கியிருக்கலாம்ல. லேசா தலை வலிக்குன்னு கிடந்து உறங்கிட்டேங்க்கா. நெட்ட காலம் தான் எப்பவும் சந்தைக்கு போவேன்ல, இன்னைக்கு அவரும் போகல, வீட்டில் கிடந்து உறங்கிட்டாவ. அதான்க்கா உள்ளி காலி ஆயிட்டு. நீங்க வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டீங்களாக்கா? என்ன புது பொண்ணு காய்கறியெல்லாம் நறுக்கிட்டு கிடக்க மாதிரி இருக்கு. சமையல் இன்னைக்கு புது பொண்ணு கையிலையோ?
ஆமாக்கா, அப்படி கொஞ்சம் சமைச்சு பழகலாம்ல. அங்கே போயிட்டு ஒரு கறியும் தெரியலன்னு ஒரு மாதிரி நினைப்பாவளக்கா. அதான் அண்ணி நல்லா கறி வைப்பாவள, கொஞ்சம் பழகிக்கலான்னு அண்ணிட்ட சொல்லித்தர சொன்னேன். அதான் கொஞ்சம் நறுக்கிட்டு இருக்கேங்க்கா.
ஆ சரிம்மா சரிம்மா, நடக்கட்டும் நடக்கட்டும். ஏட்டி இப்போ கறி வச்சீங்களா இல்லையா? புள்ளி போடாம கறி வச்சிருக்குக்கா. ஏட்டி அதுல நல்லாவா இருக்கும்? வேற என்ன செய்யக்கா, யார்கிட்ட போய் வாங்க முடியும்? உங்க வீடு என்ன பக்கத்துலயா இருக்கு? இவ்வளோ தூரம் நடந்து வரணும்லக்கா, அதுக்குள்ள கறி போயிடும். ஆ பண்ணி போட்டு வர முடியாது. அதனால இருக்கிறத வச்சு கறி வச்சாச்சுக்கா.
சுடிதார் கறி நீ வச்சியா?
என்கிட்ட இருந்துச்சு டீ, ரெண்டு நாளைக்கு வைக்கிற அளவுக்கு இருந்துச்சு. அதை வச்சு போட்டு சா பிள்ளைகளுக்கு அவருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டேன்.
அப்படியா?
எட்டி மீன் கறவையில் இந்த வழியிலே காணுமேட்டி. மீன் வாங்கி கறி வச்சு நாலஞ்சு நாள் ஆகுதுட்டி. மீன் கறவை வந்தாங்கன்னா கூப்பிடுங்க, சத்தம் போடுங்க டீ. ஆ சொல்லுதோங்க. எங்க இப்படின்னு சத்தம் கேட்க மாதிரி தான் இருக்கு. எட்டி பார்க்கறக்குள்ள பரவா பறந்துடுறாவக்கா. ஒரு பொருள் வாங்க முடிய மாட்டேங்கி. எனக்கு வீட்டுக்குள்ள ஒன்றும் சத்தமே கேட்க மாட்டேங்கிட்டி. ஏட்டி இழிச்சக்காவை பார்த்தீங்களா? இல்லைக்கா, நாங்கள் இந்த உள்ளி வாங்க வந்துட்டு அப்படியே நேரம் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இழிச்சக்காவை பார்க்கலையே.
இந்த முக்காட்டுக்காரியும் போய் பார்க்கறது கிடையாது. சாரிட்டி வேலையில முடிச்சுட்டு சாயந்தரம் வேணா கொஞ்ச நேரம் வெளியில போய் இருப்போம் என்ன? எக்கா வார சனிக்கிழமை ஆடி பண்ணிட்டு வருதுல, போய் துணி எடுக்கண்டாமா?
யாயப்போ இந்த வாரமா ஆடி போயிருக்கு.
ஆமாட்டி.
அப்போ புது துணி வாங்கி ஆகணுமே. நெட்டம்மாட்ட போய் காசு கேட்கணும்.
ஏட்டி கல்யாணத்துக்கு துணி எடுத்தது நல்லா துட்டு செலவாயிட்டு இப்பெல்லாம் போய் என் வீட்டில் துணி கேட்க முடியாதுமா. எக்கா வாங்கக்கா, ஆடி ஆப்பர் போட்டிருக்காவில்லக்கா, நானூறுரூவா சேலையில் இரநூறுவா தானா? ஒரு இரநூறுவாய் வாங்கிட்டு வாங்க, ஒரு சேலை வாங்கலாம்ல. ஆடி பெருக்கு அன்னைக்கு புது துணி உடுத்தலைன்னா மூணு வருஷம் உடுத்த முடியாதாங்க்கா. சரிண்டி நான் சாயந்தரம் இதையே வரட்டும், கேட்டு பார்க்க துட்டு தந்தாங்கன்னா போயிட்டு வருவோம். ஆ சரிக்கா. ஏக்கா ஏன் கல்யாண வேலை ஒன்றும் பார்க்காம இருக்கிய? என்னம்டி ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்க. ஆடி மாசம்ல ஆடி மாசத்துல ஒன்றும் செய்ய மாட்டாவில்லட்டி கல்யாண காரியம், அதான்ட்டி அப்படியே கிடக்கு. உங்கள் மாமியார் வீடும் பத்திரிக்கைக்கெல்லாம் போயிட்டு தான் இருக்காவ, வேற எந்த காரியம் செய்யலை. இன்னும் உப்பு சக்கரை மாத்தண்டி கிடக்கு, விருந்துக்கு போக வேண்டியது கிடக்கு. அப்புறம் தாண்டி இன்னும் இந்த பந்தக்கால் நடந்தது ஒவ்வொரு வேலையாக செய்யணும். சீக்கிரம் கல்யாண வேலையை தொடங்குக்கா. நாங்களும் இந்த அடுப்பங்கரைக்கு லீவை போட்டு இங்கே வந்து இருந்துக்கிடலான்னு பார்க்குறோம், நீங்கள் நடக்கவே மாட்டேங்கிறீங்க. பொறுத்துக்கு பொறுத்துக்கு ஆடி மாதம் முடியட்டும். அப்புறம் புஷ்பாக்கா ஒரு மாதம் உங்கள் வீட்டில் தான், யார் வீட்லேயும் அடுப்பே எரியாது. ஏட்டி ஒரு நாள் எல்லாரும் சும்மா இருக்கும்போது சொல்லுங்கட்டி, இந்த சீரு பாத்திரம்லாம் வாங்க போகணும்ல. இங்கே இவிய அண்ணன் வேற இந்த ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு கிடந்தாவட்டி ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்துடுவான். ஏக்கா அவிய இருக்க வசதிக்கு அதெல்லாம வாங்கிப்பாவ. அவிய வீட்டில் என்னக்கா இல்லாமல் கிடக்கு, அவ்வளோ பொருளும் தான் கிடக்கல. இது வரைக்கும் நம்ம பார்க்காத பொருளெல்லாம் கிடக்கு. அவியலுக்கு எதுக்கு பொருள் வாங்கி கொடுக்கணும்? ஏட்டி அவிய வீட்டில் இருக்குங்கிறக்காக நம்ம வாங்கி கொடுக்காம இருக்க முடியுமா? நம்ம பிள்ளைக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும்லட்டி. ஆமாக்கா அதுவும் சரிதான். அப்படியா? ஆமாட்டி அவிய ஒன்றும் வேணாம் தான் சொல்லுவாவ. அவங்க வேணாம்னு சொல்லுதாவுக்காக்கா நம்ம பிள்ளைக்கு ஒன்றும் கொடுக்காமையா இருக்க முடியும்? நம்மளால என்ன முடியுதோ அதை கொடுக்கணும் டி. அதை அப்புறம் அவைய பயன்படுத்தினாலும் சரி தூக்கி போட்டாலும் அது அவிய பாடு. நம்ம கொடுக்க கடமைக்கு எல்லாம் கொடுக்கணும். ஆ சரி சரிக்கா.
மீனே மீன் மீன் நல்ல சால மீனுமா ஓடி வாங்க. மீன் மீனு கிலோ நூறு ரூபா நூறு ரூபா ஓடி வாங்க.
ஆ எக்கா சரி, இந்த மீன் வாங்கிட்டு வாரோம். எக்கா மீன் எவ்வளவு?
ஏம்மா கையை தூர எடுங்கம்மா.
எட்டி என்ன அலறு அலறுது இந்த பொம்பளை? ஒரு குத்து கடு வழி போட்டா பொறிஞ்சிரும் போலயே மூஞ்சில. என்ன வரத்துக்கு வருது? தொடாம எப்படி மீன் வாங்க முடியும்?
அதான மீன்காரையில தொட்டு பார்க்காம எப்படி மீனை வாங்க?
தொடாம வாங்குங்க. இன்னைக்கு காலையில வாங்கின மீன் தான் நல்ல நல்லா தான் இருக்கு மீனெல்லாம். தொட்டு தொட்டு கிண்டி கிண்டி அவ்வளத்தையும் கேடாக்கி போட்டு போயிருவாவ. இப்ப அடுத்த ஆளுக்கு விற்க வேண்டாமா?
ஏயம்மா என்ன வரத்துக்கு வருது இந்த பொம்பளை? சீ தொடாம எப்படி வாங்க? எல்லாம் தொட்டு தொட்டு தான் வாங்குவாவ.
இல்லாட்டி இது நம்ம ஊருக்கு வர பொம்பளை இல்லாட்டி புதுசா வந்திருக்கு. ஏன் நெட்டவல்லி மீன் வாங்க வந்துட்டு துருன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியே?
இக்கா மீனை தொடக்கூடாதாங்க்கா, தள்ளி நின்று வாங்கணுமாங்க்கா?
தொடக்கூடாதா? ஏம்மா தொடாம எப்படி மீன் வாங்க? தொட்டு பார்த்தா தானே தெரியும்.
ஏம்மா எல்லாம் நல்ல மீன் தாம்மா. காலையில கடல்ல இருந்து அப்படியே எடுத்துட்டு வந்திருக்கேன் ஏலத்துக்கு. அவ்வளவு பேரு கிண்டி கிண்டி ஆவாம போட்டுறாவாம. சாயந்தரம் வரைக்கும் எனக்கு வியாபாரம் பார்க்கணும்ல. இது அவ்வளவு ஆவாம போயிருது கிண்டி கிண்டி பார்த்து.
அப்படியா? நல்ல சாலையாம்மா?
நல்ல சாலை தாம்மா. ரெண்டு சாலை வேணா கையெடுத்து தரேன், பிடிச்சு பாக்கியா? நல்ல பச்சை சாலம்மா. அப்படி ஆவாத சாலையை நான் கொடுத்துட்டு அடுத்த வாட்டி இங்க வியாபாரத்துக்கு வர முடியுமா? அப்படி ஆவாத சாலையா இருந்து கறி வச்சு பாரு, நல்லா இல்லைன்னா நாளைக்கு வரும்போது நான் சும்மா தந்துட்டு போறேம்மா.
ஏட்டி இவ்வளோ சொல்லுதாவல்ல, அப்போ நல்லதாக தான் இருக்கும், வாங்குவோம் டி. அக்கா, இருந்தாலும் தொட்டு பார்க்க விடலாம்லக்கா. சரின்ட்டு அதான் நல்லா இல்லைன்னா துட்டு தாரேங்க அவள. வாங்கிட்டு போவோம். மீன் கறி வச்சு நாலஞ்சு நாள் ஆகுது. வாங்கிட்டு பின்னே கறி வச்சு பிள்ளைகளுக்கு கொடுப்போம் டி. ஏட்டி புஷ்பா இழிச்சக்கா வாங்கக்கா, இப்போதான் உங்களை கேட்டுட்டு இருந்தேன் வைவாள்கிட்ட. இன்னைக்கு ஒரே வேலையாக கிடந்துச்சுட்டி, வீட்டை ஃபுல்லாக தூத்தெடுத்து ஒரே க்ளீனிங் நடந்துட்டு கிடந்துச்சுட்டி. அப்படியாக்கா? மீன் வந்து நாலஞ்சு நாள் ஆகுதுல, அதான் வா- சத்தம் கேட்டோன்னே வாங்க வந்தோம். நானும் அதை தாண்டி வந்தேன். எவ்வளோ நாள் ஆயிட்டு மீன் கறி வச்சுட்டு? எவ்வளோ வாண்டி? ஏக்கா கிலோ நூறுரூவா சொல்லுதாவக்கா, ஆனால் தொட்டு பார்க்காம வாங்க சொல்லுதாவ. நல்லா இல்லைன்னா துட்டை திருப்பி தாரேங்க அவக்கா. அப்புறம் என்ன சொல்ல, ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவள் பிடிச்ச மாதிரி தானக்கா வியாபாரம் பண்ணுவாவ. இவ்வளோ ரெண்டு நேரம் வம்பு கட்டிட்டு நிற்காளுவ. அதான் ஒன்றும் சொல்லாதையே வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டு இருக்கேன். ம் துட்டு திருப்பி தரேன்னு சொன்னா வாங்குவோம். நாளைக்கு அப்புறம் இவ இந்த வழியா வந்து தானே ஆகணும். நல்லா இல்லைன்னா துட்டை திருப்பி வாங்கிடுவோம்.
அம்மா, நல்ல மீன் தாம்மா, வாங்குங்கம்மா. ஆளுக்கு ஒரு கிலோ போடவாம்மா.
எம்மா போடுங்க, நல்ல மீனா போடுங்க, கூட ரெண்டு போடுங்க, ஆளுக்கு ஒன்று போடுங்க. நல்லா இல்லைன்னா நாளைக்கு சொல்லுவோம் பார்த்துக்குங்க.
நீ கண்டிப்பா சொல்லுமா, நீ தான் சாட்சி எல்லாத்துக்கும். நான் நாளைக்கு இதே ரோட்ல வருவேன். நீ நல்லா இல்லைன்னு நீ வந்து சொல்லுமா என்கிட்ட, நான் பைசா தாரேன் திருப்பி.
சரிம்மா, அப்போ போடுங்க, எல்லாருக்கும் ஒவ்வொரு கிலோ போடுங்க.
ஒரு கிலோ பட்டு கூடுதலாக ரெண்டு போடுங்க.
நான் தாரேம்மா. சட்டி எடுத்துட்டு வரீங்களா? பிளாஸ்டிக் கவர் தடை பண்ணிட்டாவலம்மா, கொடுக்க கூடாதுங்க. அவ ஆளுக்கு ஒரு சட்டி கொண்டு வாங்கம்மா.
இக்கா எங்கள் வீட்டில் போய் சட்டி எடுத்துகிட்டு வரக்கு இவ்வளோ நடக்கணும்லக்கா. உங்கள் வீட்டில் இருந்து ஆளுக்கு ஒரு சட்டி எடுத்துகிட்டு வாங்கக்கா, அதில் வாங்கிட்டு போவோம்.
ஆ சரிம்டி நெட்டவள்ளி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இல்லைன்னா நில்லுங்கக்கா, நாங்கள் போய் எடுத்துகிட்டு வரோம், நீங்கள் இதில் நில்லுங்க.
அப்போ போய் எடுத்துட்டு வாட்டி, ஆளுக்கு ஒரு சட்டி எடுத்துட்டு வா. ராணிட்ட கிட்ட எடுத்து தருவா.
ஆ சரிக்கா.